என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் உனக்கு ஒரு உத்திரவாதம் கொடுக்கின்றேன். இன்று இரவுக்குள் என்னை நீ தொட்டு விட்டாயானால் சர்வ நிச்சயமாக நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும். இந்த அதிசயத்தை நடத்தி கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, இதையெல்லாம் சரியான புரிதலில் கொண்டு எப்பொழுதும் உனக்கான நல்ல விஷயங்களை நீ தேடி தேடி பெற்றுக்கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். இந்த நேரம் உன் தாயானவள் உன் முன்னால் வந்து உனக்கான அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர கொடுத்திட முன் வந்திருக்கிறேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நான் இருப்பதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வராகி இன்று இரவில் உனக்கு கொடுக்கின்ற இந்த உத்திரவாதத்தினால் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடப்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போவதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் சரியாக என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். யார் வந்தாலும் யார் சென்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக நிறைவாக இருப்பதை நீ புரிந்து கொள். இன்று இந்த இரவு பங்குனி மாதத்தினுடைய கடைசி நாளின் இரவு. நாளைய விடியலானது உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக தமிழ் வருடத்தினுடைய முதலாவது நாள், தமிழ் வருட பிறப்பு சித்திரை ஒன்றாம் தேதி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயம் ஒன்று உனக்கு கைகூடி வரப்போகின்றது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து உன்னால் மிக பெரிய மகிழ்ச்சியை நிச்சயமாக பெற முடியும் என்பதனை நீ நம்பினால் போதும். நான் இருந்து உனக்கு கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் யாரும் உனக்கு எந்த ஒரு நன்மைகளையும் கொடுத்தது கிடையாது. எப்பொழுது உனக்கு கஷ்டம் வரும், எப்பொழுது உனக்கு துன்பங்கள் வரும் என்று உன்னை சுற்றி நின்று கொண்டு இவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தருணத்தில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது.
நான் இருப்பது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயங்களும் எதையும் கற்றுக் கொடுக்கவில்லை என்பதுதானே உண்மை. உன் தாயானவள் ஒவ்வொரு நாளும் உனக்கு சொல்லித் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாகவே புரிந்து கொள்கிறாய். அதனால்தான் இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இல்லாத ஒரு நிலையை நீ உருவாக்கி கொண்டிருக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் தருவது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை இதைவிட நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எதையும் கடந்து நாம் வாழ வேண்டும். எந்த நிலையையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நமக்கான சந்தோஷத்தை நாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னவெல்லாம் நமக்கு நடக்கிறதோ, எந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதோ அந்த விஷயங்களை நீ பின்பற்றி சென்று கொண்டிருக்கும் பொழுது எதிர்பாராத பல சந்தோஷங்களும் எதிர்பாராத பல நன்மைகளும் உன்னை சுற்றி நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, இந்த வராகி எப்பொழுதும் போல உனக்கு இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை கொடுத்துவிட தயாராக இருக்கின்றேன். நான் இருந்த உன் வாழ்க்கையில் தர நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு தந்துவிட நான் தயாராக இருக்கின்றேன். அதனால் எதையுமே நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த சூழ்நிலையையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் நாளைய விடியலை எதிர்கொள்ள இப்பொழுதே தயாராக இரு. நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற உத்திரவாதத்தின்படி இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயம் ஒன்று உனக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன்னோடு நான் இருந்து உனக்கு எதை செய்தாலும் அதை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அவையெல்லாம் உனக்கான பேரதிசயத்தை நடத்தி தந்திடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் நீ எந்த ஒரு விஷயத்திற்காக எப்பொழுதும் வேதனைப்பட்டும் கஷ்டப்பட்டும் கவலைப்பட்டும் கொண்டிருந்தாயோ அந்த விஷயமெல்லாம் இத்தோடு முடிந்து இனி உனக்கு எப்பொழுதுமே நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
சரியான நேரம் உனக்கு வாய்த்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தாயானால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைத்துவிடும். உனக்கே உனக்கான ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலையை எல்லாம் கடந்துதான் இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை நீ பெற முடியும் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனால் எடுத்து வைக்கின்ற முயற்சியும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். எப்பொழுதுமே உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் என்னவெல்லாமோ நாம் இழந்து விட்டோம், எதையெல்லாமோ இந்த வாழ்க்கையில் நாம் விட்டு விட்டோம். ஆனால் இனிமேலும் இதையெல்லாம் இழப்பதற்கு ஒருபோதும் நாம் தயாராகிவிடக்கூடாது. முன்பெல்லாம் எதையுமே சட்டென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று நம்மால் தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இப்பொழுது இதுவெல்லாம் கடந்து உனக்கு நல்லதொரு எண்ணங்கள் வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நல்ல நேரம் உனக்கு வாய்த்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமே. என் குழந்தையே, சித்திரை மாதத்தினுடைய முதலாவது நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் நீ எப்பொழுதும் நினைத்து பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவில்தான் இருக்கும் என்பதனை மறக்காதே. எதிர்பாராத ஒரு சந்தோஷத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு பேரதிசயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த நிலை மாறி உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களும் நடக்கப் போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. எதையெல்லாமும் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை பெற நினைத்தாயோ அதுவெல்லாம் இனி என்றும் என்றென்றும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக ஒரு சேர கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிச்சயமாக தந்து உன்னை மிகுந்த மன மகிழ்ச்சிக்குள் கொண்டு சேர்க்கத்தான் போகின்றது. இனி எந்நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, உன்னை கஷ்டப்படுத்தியவர்களையும் உன்னை காயப்படுத்தியவர்களையும் நீ காலம் முழுவதும் மறந்துவிட மாட்டாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு அது பெரிய விஷயமாக இருக்காது. ஏனென்றால் அந்த துன்பங்களை நிறைவாக அனுபவித்தது நீதானே. அவர்கள் கொடுத்த அத்தனை இடைஞ்சல்களையும் கடந்து வந்தது நீதானே. அதனால் உனக்கு மட்டும்தான் அந்த விஷயங்கள் நினைவில் இருக்கும். இந்த நேரம் இவை எல்லாவற்றையும் நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்கென இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு என்ன கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் கடந்து நீ இனிமேல் என்னவாக மாற வேண்டும் என்பதனை சற்று புரிந்து நடந்து கொள். உனக்காக ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நான் வருவதை உன்னால் நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள முடியும். யாரும் இங்கே யாரையும் பெரிதாக வேதனைப்படுத்திவிட நினைப்பது கிடையாது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறதோ அதை நீ சரியாக ஏற்றுக்கொண்டால் சுற்றி வருகின்ற தீய மனிதர்கள் எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடுவார்கள். மாதத்தின் தொடக்க நாளில் நீ என்ன நினைக்கின்றாயோ, எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்திவிட வேண்டும் என்று நீ யோசிக்கின்றாயோ அதனை தெளிவாக யோசித்துவிடு. தெய்வத்தின் முன்னால் தெளிவான வேண்டுதல்களை நீ வைத்துவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் அம்மாவினுடைய அன்பினால் நீ எதை பெற நினைத்தாலும் அதை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் தருவது உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷமானதாக நிறைவாக இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தட்டும். இனியாவது இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் நீ பதறாமல் இந்த வருடம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நீ விருப்பப்பட்ட ஒன்றை உன் கைகளில் கொடுக்க வரும் என்கின்ற நல்லெண்ணத்தோடு தொடங்க வேண்டும். எதற்காக அம்மா இதனை இத்தனை அழுத்தமாக சொல்கிறேன் என்று உனக்கு புரிகிறதா? சில குழந்தைகள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா?
எங்கே இதுவெல்லாம் நடக்கப் போகிறது? எத்தனை புதிய வருடங்கள் வந்தாலும் நம் வாழ்க்கையில் நமக்கு சந்தோஷம் ஒரு பொழுதும் இருக்கப் போவதில்லை என்றுதான் உனக்கு தோன்றும். அதனால் என் குழந்தையே, இதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை தெரிந்து நீ நிச்சயமாக சரியான மனநிலையோடு இருந்து விட்டால் அது போதும். எப்பொழுதுமே உனக்கு பேரதிசய மாற்றங்கள் நடக்கும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் உன் தாயானவள் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நொடிப்பொழுது இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் சந்தோஷமான நாட்கள்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் இந்த வாழ்க்கை. ஆனால் இன்பத்தை மட்டுமே எதிர்பார்ப்பதனால்தான் துன்பம் அதிகமாக வருகிறது என்பதனை நீ மறந்து விடுகின்றாய். இனி எதற்கும் கலங்காமல் இரு. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான முழுமையான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் ஒப்படைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நிலை கடந்து, இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கடந்து நீ எப்பொழுதும் உனக்கு பெற வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. நான் நடத்துவது ஒவ்வொன்றும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கட்டும். நான் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். ஒரு நாளும் உன்னை இந்த வாழ்க்கை துன்பப்படுத்தாது, வேதனைப்படுத்தாது. உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க போராடி கொண்டிருக்கும் பொழுது நீயும் உன்னுடைய முயற்சியை சரியாக எடுத்து வைக்க வேண்டுமல்லவா? வருட பிறப்பில் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை நாம் இந்த வருடத்திற்குள் செய்து முடிக்க வேண்டும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். நிச்சயமாக நான் கொடுத்த உத்திரவாதத்தை நான் காப்பாற்றுவேன். நீயும் அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரியாக செய்திட தயாராக இருந்து விட்டால் அது போதும். உனக்கு நடப்பது அத்தனையும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னுடைய பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் இந்த தருணம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையானது அல்ல. இந்த நேரம் மாறப்போகிறது. இதைவிட உனக்கு மிக பெரிய சந்தோஷம் காத்து கொண்டிருக்கிறது. விடியலை எதிர்நோக்கு, நல்ல செய்தி உன்னை தேடி வரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.